இந்த ஒட்டுமொத்த பெரிய பிரபஞ்சத்துல நீ ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு தூசி அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த உண்மைகள், இதெல்லாம் ஸ்பிரிச்சுவல் கிடையாது, ரியாலிட்டி.
கரெக்ட்.
இதை விட ஒரு பெரிய ரியாலிட்டி இருக்க முடியாது. ஸோ இந்த ரியாலிட்டிக்கு கிட்டக்க கூட போகாம அவங்க நகர்ந்து நிற்கிறாங்க அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கிரிஞ்சுங்கிற ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சி வச்சு இது எல்லாத்தையுமே கிரிஞ்சு கான்டென்ட் ஆக்கி விட்டானுங்க.
என்ன சொன்னாலும் கிரிஞ்சு.
எக்ஸாக்ட்லி.
பிள்ளைங்க பேரண்ட்ஸ் சொல்ல சும்மா கிரிஞ்சு மாதிரி பண்ணாதம்மா அப்படிம்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா, தமிழை வளர்க்குறோம், முத்தமிழ் வித்தகர்லாம் நீங்க சொன்னபடி பேர் வச்சுக்கிட்டவங்க, நாங்க தான் தமிழுக்காக இவ்வளோ செஞ்சோம் அப்படின்லாம் சொன்னவங்க பார்த்தீங்கன்னா, அவங்க யாருமே தமிழரே கிடையாது. அந்நிய மொழியை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டுல வந்து தமிழை வளர்க்குறேன் வளர்க்குறேன்னு அவங்க சொல்றது தன்னுடைய வளர்ச்சிக்காகவா இல்ல மொழியின் மீது உள்ள பற்றா?
அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, தமிழ் வளர்த்த தெலுங்கர் பட்டியல்னு ஒரு பட்டியல் போட்டோம்னா, இப்ப இருக்கக்கூடிய தமிழறிஞர்கள் உட்பட ரொம்ப பெருசு.
தமிழரோட ஓ!
ஜெனுயினா தமிழ் வளர்த்த தெலுங்கர் ரொம்ப பெரிய பட்டியல் இருக்கு.
அப்ப தமிழர்கள் அவங்க தான் அதிகம் வளர்த்துருக்காங்க.
வளர்த்திருக்காங்க, தமிழர்களும் வளர்த்திருக்கிறாங்க.
அது பாராட்ட வேண்டிய விஷயம் தானே.
எஸ், இது வந்து ஜெனுயினா பண்ணக்கூடிய சைட்ல. பொலிட்டிக்கல் சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா, லாங்குவேஜ் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத பண்ணக்கூடியவர்கள் தமிழர்கள் இல்லைன்னு சொல்லி தமிழர்களும் தப்பிச்சுக்க முடியாது.
ஓ!
ஏன்னா தனித்தமிழ் பாலிடிக்ஸை பண்ணினது இவங்க தான்.
ம், ம்.
தனித்தமிழ் பாலிடிக்ஸை பண்ணினது இவங்க தான். சமஸ்கிருதத்திலிருந்து தமிழை பிரிக்கிறதுக்கான அந்த இம்பெட்டஸ் யார் கொடுத்ததுன்னா, கடுந்தமிழ் செந்தமிழ்லாம் பேசின்னு நல்ல தமிழறிஞர்களே தான் கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
கடைசியில வெறுத்து போய் ஆரியமாவது திராவிடமாவதுன்னு ஒரு புக்கு போட்டார் நாமக்கல் கவிஞர்.
ம்.
ரைட்.
ம்.
தமிழ் மொழியை விட்டுப்புட்டீங்களடா, தமிழ் மொழியை விட்டுப்புட்டீங்களே, தமிழை விட்டுட்டீங்களே, இதுக்கப்புறம் நீங்க ஆரியன் ஆண்டால் என்ன, திராவிடன் ஆண்டால் என்ன, அந்த ஆங்கிலேயனை ஆண்டால் என்னன்னு எழுதினார் அந்த புஸ்தகத்துல நாமக்கல் கவிஞர்.
ம். சமஸ்கிருத வெறுப்புங்கிற பேர்ல தமிழ விட்டுட்டீங்களே. ம்.
ரைட், எக்ஸாக்ட்லி.
எந்த அளவு மனம் வெதும்பி இருப்பாரு அவரு.
ஸோ இந்த நாமக்கல் கவிஞர் விஷயத்துல வேணாம், அந்த சப்ஜெக்ட் உள்ள போல. Okay, let leave this point.
ம்.
So இந்த மாதிரி வந்து ஒரு தமிழ் கவிஞர் சொல்றாரு, மபொசி சொல்றாரு, ஏன்னா தமிழை அழிச்சு விட்டீங்க.
ம்.
சிலம்பு செல்வர் மபொசி, இவர் வந்து அந்த சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதி இந்த பூம்புகாருங்கிற படத்தை வீனஸ் பிக்சர்ஸ் மூலமா எடுத்து கடைசியில சிலையை தூக்கி அவருடைய ஆபீஸ் வாசல்லேயே வச்சுக்கிற அளவுக்கு நிலைமை போச்சு. ரைட். ஸோ EOD என்ன விஷயம் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு தமிழ் மேல பற்றெல்லாம் கிடையாது.
ம்.
அந்த காலத்துல உண்மையான தமிழறிஞர்கள் அவர்களுக்கு வந்த கூட்டம், அதை பார்த்துட்டு நமக்கும் இதே மாதிரி கூட்டம் வரணுமே அப்படின்றதுக்காக அவங்களும் ஜெனுயினா வந்து தமிழை பிடிச்சி கத்துக்கிட்டாங்க.
ம்.
கத்துக்கிட்டு அதை வச்சுட்டு மேடை பேச்சு மூலமா ஃபேமஸ் ஆனாங்க.
ம்.
அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு 1970ஸ்க்கு முன்னாடி வரலும் பெருசா தமிழ் லிட்ரேச்சர் சம்பந்தமான ஒர்க்ஸ் எல்லாம், அது தொல்காப்பிய பூங்காவோ இல்லை இந்த திருக்குறளுடைய உரையாகட்டும், இதெல்லாம் இவர் நம்ம முத்தமிழ் வித்தகரும் எழுதின மாதிரியே தெரியல.
ம். ம். ம்.
அது வரைக்கும் அவர் எழுதிட்டு இருந்ததெல்லாம் அண்ணாதுரை எழுதின மாதிரியான கதைகள் இல்லைன்னா சினிமா வசனங்கள் தான்.
ம்.
அது மாதிரி கம்பரசத்தை விட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கு தெரிஞ்சு வேற எந்த லிட்டரரி ஒர்க்குமே, அதாவது பழைய இலக்கியங்களை பத்தின லிட்டரரி ஒர்க்கையுமே நீங்க பார்க்க முடியாது.
ம்.
இவங்களை எது பழைய இலக்கியங்கள் பக்கத்துல போகிறதுல இருந்து தடுக்குதுன்னு பார்த்தா அங்க இருக்கக்கூடிய ஆன்மீகம், கடவுள் நம்பிக்கை.
ம். ம்.
புராண இத்திகாசங்களை கோட் பண்ணாம அல்லது புராண இத்திகாசங்கள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தெய்வங்களை கோட் பண்ணாம 1900க்கு முன்னாடி ஒரு புஸ்தகம் கூட இல்லை. இதுதான் இவங்க பிரச்சனை.
ம்.
அதனால ஒட்டு மொத்தமா அந்த நூல்களையே அப்படியே புறந்தள்ளிட்டாங்க. ரொம்ப செலக்டிவா அதுல இருந்து கொஞ்சம் இந்த அகநானூறு, புறநானூறு, அதுலயும் 1-2 பாட்டு மட்டும்தான் எடுக்க முடியும்.
ம்.
எல்லா பாட்டையும் எடுத்தோம்னா அங்கேயும் ராமர் வந்துருவாரு, கிருஷ்ணர் வந்துருவாரு, ரைட், எடுக்க முடியாது. அப்படி ஒரு சில பாடல்கள் மட்டுமே எடுத்துக்கொண்டு இவர்கள் உருவாக்கின இந்த மேடப் தமிழ் லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, இந்த உருவாக்கப்பட்ட தமிழ் மொழி, இந்த உருவாக்கப்பட்ட இந்த திராவிட தமிழ் மொழிங்க கூடிய ஒன்றுமில்லாத ஒரு ஓடு அது.
ஆமா.
It is just skeleton.
நாடகத் தமிழ்.
எக்ஸாக்ட்லி. இல்ல நாடக தமிழ்னா அது அது அதை சொல்ல, இது வந்து ஒரு ஒரு நாடக வடிவம், ஒரு Stage play.
இல்ல நாடகம்னு அத சொல்லல. இவங்க நடிப்புக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மொழி. ஆமா.
அந்த ஸ்டேஜ் பிளே மாதிரியான ஒரு தமிழ்ல இவங்க ரொம்ப ரொம்ப செலக்டிவா இதெல்லாத்தையும் எடுத்துக்கிட்டதுடைய விளைவு என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு திவ்ய பிரபந்தத்தை பத்தின ஆராய்ச்சியை நீங்க பண்ணணும்னா தமிழ் துறையில பண்ண முடியாது. வைஷ்ணவிசம் டிபார்ட்மெண்ட்ல போய் பண்ணுங்கிறான் திவ்ய பிரபந்தத்தை பத்தின ஆராய்ச்சியை. திராவிட வேதத்தை பத்தி நான் PhD பண்ணணும்னா I cannot do it in Tamil department.
O!
Religious text வைஷ்ணவிசம்னு தனியா ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கோம், அதுல போய் பண்ணிக்கோங்க, ரைட். இந்த அளவிற்கு இவர்கள் தமிழையும் பக்தியையும் பிரிச்ச காரணத்தினால, இந்த அளவுக்கு இவர்கள் தமிழையும் பக்தியையும் பிரிச்ச காரணத்தினால தமிழ் மேல இருந்த பக்தியும் போச்சு, பக்தி மேல இருந்த தமிழும் போச்சு.
ஓ!
So that is where we lost our ancient texts. ஏன்னா நம்மளோட டெக்ஸ்ட்ல வெறும் பக்தி மட்டும் கிடையாது, யுக்தியும் இருக்கு. So to say logical analysis, scientific method பத்தி நான் சொல்லியிருந்தேன். 2000 வருஷங்களுக்கு முன்னாடியே நம்ம கிட்ட சயின்டிஃபிக் மெத்தட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
என்னன்னா இன்னைக்கு சயின்டிஃபிக் மெத்தட்னு நம்ம எதை சொல்றோம்னா, அன்பார்ச்சுனேட்லி இன்னைக்கு இந்த மெக்காலே எஜுகேஷன் சிஸ்டம்ல, அதுவும் வந்து இன்றைக்கு தமிழக அரசால் கையாளப்படக்கூடிய இந்த எஜுகேஷன் சிஸ்டம்ல படிச்சவனுக்கு சயின்டிஃபிக் மெத்தட்னா என்னன்னு தெரியுமான சந்தேகம் தான். ஆனால் அதையும் சொல்லிடுறேன். Experiment, observation, inference, reference and citation, இது 5 சேர்ந்தது சயின்டிஃபிக் மெத்தட்.
ம்.
எக்ஸ்பெரிமெண்ட் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு விஷயத்தை செய்து பார்ப்பது. அப்சர்வேஷன்னா அதுல இருந்து வரக்கூடிய விஷயத்த நம்மளுடைய புலன்களால அல்லது extended senses, that is microscope, telescope, இதெல்லாம் வச்சு பார்க்கறது அப்சர்வேஷன். இன்ஃபரன்ஸ், that is யோசிச்சு அதுல இருந்து ரீசன், இதனால் இது நடந்திருக்கலாம்ங்கக்கூடிய கண்டுபிடிக்கிறது. அப்புறம் ரெஃபரன்ஸ் அண்ட் சைட்டேஷன்னா, ரெஃபரன்ஸுங்கிறது வந்துட்டு வேற ஒருத்தர் நமக்கு முன்னாடி ரிசர்ச் பண்ணியிருக்கக்கூடியவர் வந்து அதை எழுதியிருக்கணும். அந்த பேசிஸ்ல தான் ரிசர்ச் பண்ண முடியும். ஸோ இது அஞ்சு சேர்ந்தது. அந்த எந்த இடத்துல இருந்து நான் எடுத்திருக்கேங்கிறத குறிப்பிட்டு காட்டுறது சைட்டேஷன். ஸோ சைட்டேஷனுங்கிறது ரெஃபரன்ஸ்குள்ளே போயிடும். எல்லா ஃபீல்ட்ஸ்லையுமே நீங்கள் you cannot do experiment. So observation and inference, reference, இது மூணு தான் ஒரு ட்ரூத், ஒரு சயின்டிஃபிக் ட்ரூத், அதனுடைய ப்ரூஃப் அப்படின்னு நம்ம வச்சுன்னு இருக்கோம். இப்போ நான் சொல்றேன், காண்டல் அளவை, கருதல் அளவை, பனுவல் அளவைங்கிறார் நம்மளுடைய இலக்கியங்கள்ல இருக்கு.
இலக்கியத்துல.
இதை பிரமாணம்னு எடுத்துக்கணும்னா பிரத்யக்ஷ பிரமாணம், அனுமான பிரமாணம், சாஸ்திர பிரமாணம்னு நம்முடைய நியாயசூத்திரத்துல, கௌதமிய நியாயசூத்திரம் 2000 வருஷத்துக்கு முந்தின டெக்ஸ்ட் அதுல இருக்கு.
ம்.
அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா பிரத்யக்ஷ பிரமாணம், கண்ணால் பார்க்கின்ற ப்ரூஃப்.
ம்.
அடுத்தது அனுமான பிரமாணம், அறிவினால் தெரிந்து கொள்ளக்கூடிய ப்ரூஃப். மூணாவது சாஸ்திர பிரமாணம், நூல்களிலே இருக்கக்கூடிய ப்ரூஃப். இந்த மூணு ப்ரூஃபும் ஒரு விஷயத்துக்கு இருந்ததுனா தான் அந்த உண்மை அங்க வந்து நிற்க முடியும் இப்படிங்கிறது நம்முடைய நியாய சூத்திரத்துல இருக்கு.
ம்.
இந்த நியாய சூத்திரத்துல மட்டும் இல்லை, யோக சூத்திரத்துலயும் இருக்கும். வார்த்தைகள் ஸ்லைட்டா வேரி ஆகும். பிரத்யக்ஷ அனுமான ஆப்த வச்சனம் அப்படின்னு சாங்கிய காரிகையில வரும். இந்த மாதிரி எல்லா தரிசனங்கள்லையும் தமிழ் நூல்கள்லையும் இது இருக்கு.
ம். ம்.
தமிழ் நூல்கள்லையுமே இது சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா தமிழ்லையும் தர்க்க சங்கரம்ங்கிற நூல் இருக்கு.
ம்.
அதே போல தசகாரியம் மாதிரியான சைவை டெக்ஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இந்த பிரமாணத்தை பத்தி மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள்.
ம்.
என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு கால் வச்சு ஒரு ஆசனம் நிற்க முடியாது. ஒரு ஸ்டூல்ல ஒரு லெக் இருக்கிற ஸ்டூல்ல நீங்க உட்கார முடியாது.
ம். நிக்க முடியாது. ம்.
ரெண்டு லெக் இருக்கிற ஸ்டூல்லையும் நீங்க உட்கார முடியாது. மினிமம் 3 லெக் இருந்தால் தான் உட்கார முடியும்.
ம்.
அதே மாதிரி என் கண்ணால நான் பார்க்கணும், first proof.
ம்.
It should be observable through my senses, first proof.
Correct.
ரெண்டாவது proof, it should be sensible to me. என்னுடைய மைண்டை வச்சு நான் அப்ளை பண்ணி பார்க்கும்பொழுது என்னுடைய மூளையிலையும் அதே இன்ஃபரன்ஸ் எனக்கு வரணும். மூணாவது ப்ரூஃப் என்னன்னா, புத்தகங்களிலே அது இருக்க வேண்டும். எனக்கு முன்னாடி எழுதப்பட்ட நூல்களிலே அது இருக்க வேண்டும். இந்த மூணு விஷயமும் இருக்கணும். இது இருந்துச்சுன்னா தான் அது உண்மைன்னு அரைவாகக்கூடியது. இந்த மெத்தடை வந்து நம்ம 2000 வருஷத்துக்கு முன்னாடி வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ரெனைசன்ஸ்க்கு அப்புறம் 16வது நூற்றாண்டுக்கு அப்புறமா இந்த மெத்தடை ஃபார்மலைஸ் பண்றாங்க வெஸ்டர்ன் வேர்ல்டுல.
ம்.
பண்ணிட்டு இந்த மெத்தட்லயே அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா, கம்ப்ளீட்டா கலோனியல் ப்ரெஜுடைஸ், ரேஸ் சயின்ஸு, அது இதுன்னு கொண்டு வந்து மொத்த ரிசர்ச் பேப்பரையும் சந்தேக கண்ணோடு பார்க்க வேண்டும் அப்படிங்கிற முடிவுக்கு கிட்டத்தட்ட 1950ல வராங்க.
ம். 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 ம்.
ஏன்னா இவனுங்களுடைய இனவெறியினாலையும் நிறவெறியினாலையும் அப்ப இருந்த எல்லா சயின்டிபிக் பேப்பரையுமே கரெக்ட் பண்ணி விட்டாங்க.
ஓ!
அதனுடைய உச்சத்தை தான் ஹிட்லர் நடத்தி காட்டினானே தவிர, ஒட்டுமொத்த வெஸ்டர்ன் ரேசிஸ்டினுடைய உச்ச புள்ளி தான் ஹிட்லரே தவிர அவன் மட்டும் ரேசிஸ்ட் கிடையாது. எல்லா தேசத்திலையுமே இருந்த இனவாதத்தினுடைய இனவெறியினுடைய ஒட்டுமொத்த உச்சம் தான் அது.
ம்ஹ்ம்.
எங்கேயாவது ஒரு இடத்துல அது உச்சம் பெறணும், ஜெர்மனியில நடந்துருச்சு.
விட்டிருந்தா அது இங்கிலாந்துலயும் நடந்திருக்கலாம், விட்டிருந்தா அது பிரான்ஸ்லயும் நடந்திருக்கலாம், ரைட்?
ம்ஹ்ஹ்ம்.
ஆனா அங்க நடந்துருச்சு. அப்படி இந்த இனவாதம் உள்ள புகுந்ததுனால அத்தனை பேப்பர்ஸுமே இன்வேலிடுன்னு சொல்லி கிட்டத்தட்ட இந்த எக்ஸ்பெரிமெண்ட், அப்சர்வேஷன், இன்ஃபரன்ஸ், ரெஃபரன்ஸ், சைட்டேஷன்ங்கிறத American Psychological Association, Modern Language Association, Chicago style referencing, Trubian ரெஃபரன்சிங்னு 1950ல இருந்து 63, 65 வரைக்கும் தான் வெஸ்டர்ன் வேர்ல்டுல கொண்டு வந்து நிறுத்தும்.
ம். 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 ஓ!
இப்படி எழுதினாதான் இது ரிசர்ச் பேப்பர்னு ஒத்துப்பேன்ட்டு.
ம்ஹ்ஹ்ம்.
ஆனால் நம்ம 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கோம். பிரத்யக்ஷ அனுமான சாஸ்திர பிரமாண நியாய சூத்திரம், கௌதமிய நியாய சூத்திரத்துல இருக்கு, யோக சூத்திரத்துல இருக்கு, பதஞ்சலி யோக சூத்திரத்துல இருக்கு, இந்த எல்லா டெக்ஸ்ட்லயுமே சொல்லப்பட்டிருக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இந்த method of understanding the truth, இது மட்டும் இல்ல, என்டையர் ரிசர்ச் மெத்தடாலஜி உள்ளுக்குள்ள இருக்கு.
ம். ம்.
என்டையர் ரிசர்ச் மெத்தடாலஜி உள்ளுக்குள்ள இருக்கு. ஒரு விஷயத்தை நான் ஏத்துக்கிறேனா இல்லையான்னு சொல்றதுக்கு 7 முறைமைகள் இருக்குங்கிறார் நன்னூல் ஆசிரியர் பவனந்தி அடிகள் சொல்றாரு.
ஓ!
7 விதத்துல நான் ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ளலாம், 7 விஷயத்துல நான் ஒரு விஷயத்தை மறுக்கலாம், 7 விதத்துல நான் ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கலாம், 7 விதத்துல நான் மறுக்கலாம். ஒருவன் சொல்லக்கூடிய ஒரு வாசகத்துல நான் 10 குறை கண்டுபிடிப்பேங்க.
ஓ!
இந்த அளவுக்கு ஆர்குமெண்ட் அண்ட் லாஜிக் இது ரெண்டும் நம்ம கிட்ட இருந்திருக்கு. இதெல்லாம் இப்ப ஏன் தெரியாம போச்சுன்னு பாத்தீங்கன்னா, அன்பார்ச்சுனேட்லி இன்றைய தேதியில இல்ல இந்த டெக்ஸ்ட்.
இப்ப அந்த 50க்கு அப்புறம் அந்த நீங்க அமெரிக்கன் அந்த நார்த் கண்ட்ரீஸ் அவங்க எல்லாம் இத வந்து இம்ப்ளிஃபை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. What about in our country and especially in Tamil Nadu? தமிழ்நாட்டுல வந்து அத நீங்க சொல்ற அந்த சயின்டிஃபிக் மெத்தட் ஆஃப் லேர்னிங் அது எந்த அளவுல இருக்கு?
நான் சொல்லக்கூடாதுமா, ஏன்னா இன்னைய தேதிக்கு பிஹெச்டி தீசஸ் பேப்பர்ஸ் வந்துட்டு பிளேஜியரிசம் செக் பண்றாங்களா இல்லையானே தெரியல யூனிவர்சிட்டிஸ்ல.
ம்.
அதை பத்தி எல்லாம் பேசினோம்னா அது லைபல் ஆயிடும்.
ம். ம்.
But one thing I can tell you, உண்மையிலேயே ரிசர்ச் மெத்தடாலஜி தெரிஞ்சு ரிசர்ச் பண்ணி அவுட்புட் எடுக்கக்கூடியவங்க ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி.
ம். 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 ம்.
பழைய பேப்பரை எடுத்துக்கோ, அதுல என்ன சொல்லியிருக்கோ அதை படிச்சு பாரு, அதை அப்படியே வந்துட்டு கொஞ்சம் மாத்தி எழுதி குத்துரு.
கொஸ்டின் பேப்பரே போன வருஷம் உள்ள கொஸ்டின் பேப்பர குடுத்து அப்படியே தானே கொண்டு வராங்க. என்ன நடக்குது?
எஸ், நான் சொல்றது ஆல்ரெடி பண்ணியிருக்கிற ரிசர்ச் பேப்பரை எடுத்துப்பாரு, எடுத்து பார்த்துட்டு அதை இன்னும் கொஞ்சம் மாத்தி, இல்லை இல்லை சார் நான் இந்த மாதிரி வித்தியாசமா ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நீங்க கொண்டு வந்து போட்டு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் பண்ணுவார்.
ம். ம்.
ரைட்டு,
அது கேட்கிற டீச்சருக்கு அது பேஷண்ட் இல்ல.
பேஷன்ஸ் இல்லை. கைடு கடைசியில் என்ன சொல்லுவார்னா, நீ எல்லாத்தையும் பண்ணிடுவ, வைவால உன்னை கேள்வி கேட்டான்னா பரவாயில்ல, என்ன கேள்வி கேட்டா நான் என்ன பண்றதுன்னு. ஸோ லிட்டரலா இது நடக்கக்கூடிய உண்மை. இது எங்கிட்ட சில ஸ்காலர்ஸ் ப்ரொஃபஸர் அவங்க சொன்ன விஷயத்தை தான் நான் சொல்றேன், யார் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, எந்த யூனிவர்சிட்டின்னு கூட சொல்ல விரும்பல. But this is how the situation is.
இப்ப கல்லூரி அளவிலேயே ரிசர்ச் லெவல்லயே அந்த கல்வியோட தரம், அந்த ரிசர்ச்சோட தரம் இருக்கும் பொழுது, சோ கால்டு இந்த சமச்சீர் கல்வி எந்த அளவு தரமா நம்ம பிள்ளைங்களுக்கு குடுக்குறோம்?
நான் தான் சொல்றேனே, கலைஞரின் படைப்பில் கல்வி, அப்புறம் அண்ணாவின் படைப்பில் அழகியல், இப்படி எல்லாம் தான் வந்துட்டு டாபிக் போட்டு வந்துட்டு எழுதிக்கிட்டு இருக்காங்க.
அப்ப நம்ம எஸ்பெஷலி கவர்மெண்ட் ஸ்கூல்ல அந்த சமச்சீர் கல்வி படிக்கிற மாணவர்கள்கிட்ட என்ன அவுட்புட் இருக்குது? அவங்ககிட்ட என்ன திறமை இருக்குது? அவங்க எப்படி ஒரு துறையிலயோ, நிபுணத்துவமோ, ஒரு துறையில பரிமணிக்கவோ அவங்க முடியும்?
ஒரே அடியில டேபிளை தூக்கி அடிச்சு ஃபேனையும் உடச்சு டேபிளையும் உடைக்கக்கூடிய திறமை இருக்கு மாணவர்கள்கிட்ட.
நான் அந்த வீடியோவை பார்த்து ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். திட்டக்குடி கிட்டக்க ஒரு ஸ்கூல்ல எக்ஸாக்ட்லி.
டீச்சர்ஸ அடிக்கிற திறமை இருக்கு.
இல்ல நான் யோசிக்கிறேன், எப்படா ஒண்ணு ஒரே அடியில ஃபேனு உடஞ்சி டேபிள் உடஞ்சி தூக்கி போட்டு போயிட்டான்.
10 பேர். அது சமச்சீர் கல்வியோட சிறப்புன்னு சொல்லிக்கலாமா?
எக்ஸாக்ட்லி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வளர்க்குறோம். அடுத்தது வந்துட்டு லைக் ஹேர் ஸ்டைல் வந்து எப்படி மெயின்டைன் பண்றாங்க பாருங்க, வேற லெவல்ல மெயின்டைன் பண்றானுங்க.
புள்ளிங்கோ. ம்.
ரெண்டாவது அவங்களுக்கு வந்து நம்மளுடைய சட்ட நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சிருக்கு. பெயில்னா என்ன அர்த்தம்னு வந்துட்டு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. எத்தனை வருஷம் ஜுவினைல்ல போடுவான்னு தெரிஞ்சிருக்கு. ஜுவினைல் உள்ளுக்குள்ள போனா இன்னும் நிறைய நல்ல விஷயம்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. வீட்டுல இருந்து தம் அடிச்சா மாட்டிப்போம், அங்க போய் தம் அடிச்சா பிரச்சனையே இல்லை, தம்மோட இன்னும் கொஞ்சம் ஏத்தி கூட அடிச்சுக்கலாம் எல்லாத்தையும்ன்ற அளவுக்கு தெரிஞ்சிருக்கு.
எஸ்.
இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வந்து நம்ம சொல்லி கொடுக்குறோம். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா தான் நமக்கு தேவையான ஓட்டர்ஸ் உருவாவாங்க. ஒரு டிஃபரன்ஸும் கிடையாது. உள்ள உடல் அளவிலே மட்டும் இந்தியனாக, உள்ளத்து அளவிலே இந்தியாவை வெறுக்கின்ற ஆங்கிலேயனாக ஒருவனை உருவாக்க வேண்டும்ங்கிற எண்ணத்தோட எப்படி மெக்காலேயோட எஜுகேஷன் சிஸ்டம் அப்ப வந்துச்சோ, அதே மாதிரி உடல் அளவிலே ஒரு இந்தியனாக, உள்ளத்து அளவிலே இந்தியாவை வெறுக்கக்கூடிய ஒரு 200 ரூபாய் ஊப்பியாக ஒருவனை உருவாக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய எய்மோட இவங்களுடைய எஜுகேஷன் சிஸ்டம் செயல்பட்டு இருக்கு.
ம். ம்.
ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அவர்களுடைய எஜமானர்கள் என்ன செஞ்சுட்டு போனாங்களோ அதை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
அப்போ மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இப்போ புதிய கல்விக் கொள்கை திட்டத்தின்படி, அந்த தொழில்முறை கல்வி. அதாவது அவங்க நம்முடைய முன்னோர்கள் அல்ல வீட்ல உள்ளவங்க என்ன தொழில் செஞ்சாங்களோ, அது சார்ந்த கல்விய கொண்டு வரது. இவங்க அறிமுகப்படுத்தின தேசிய கல்விக் கொள்கை திட்டம். இது வந்து நம்ம தமிழ்நாட்டுல ஏத்துக்க மாட்டேன் அவங்க சொல்றதும், மத்த மாநிலம் நீங்கள் எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்றதும், அவங்கள தடுக்கிறதும், நம்ம பிள்ளைங்களுக்கு தேவையான விஷயத்த கொடுக்காம இவங்க தடுக்கிறதெல்லாம் என்ன மாரியான
குலக்கல்வி. இதைத்தான் எடுத்த உடனே குலக்கல்வி அப்படின்ட்டாங்க.
அ.
இதைத்தான் குலக்கல்வின்னு சொல்லிட்டாங்க. ராஜாஜி இதே தான் சொன்னாரு. ஒகேஷனலா ஆப்ஷனலா they can learn some crafts அப்படின்னாரு.
ம். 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 ம்.
சரி, என்ன கிராஃப்ட் கத்துப்பாங்கன்னா, அன்றைக்கு இருந்த கால சூழ்நிலைப்படி அவங்க அவங்க வீட்டுல என்ன தொழில் இருந்துச்சோ அந்த தொழிலை கத்துக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ம். ம்.
ரைட்? ஏன்னா அவங்க அந்த பிரச்சனை, அந்த நுணுக்கமான பிரச்சனை என்ன அங்க அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. ராஜாஜி காலத்துல நடந்ததை சொல்றேன்.
ம்.
அதாவது இப்போ ஒரு கருமான் ஒருத்தர் இருக்கிறாரு, that is black Smith இருக்காரு, இல்ல ஒரு கார்பெண்டர் இருக்காரு.
ம். ம்.
அவங்க வீட்டு பிள்ளைய நீ படிக்கிறதுக்காக ஸ்கூல் கமிஷனா, அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயோ என்னால் தொழில் சொல்லிக் கொடுக்க முடியாது.
ம்.
அப்ப என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நாங்களே ஸ்கூல்ல அதை சேர்த்து சொல்லி கொடுக்குறோம்.
ம்.
இவ்வளவுதான் ராஜாஜி கொண்டு வந்த system.
ம். ம்.
So they will not worry.
ம்.
Carpentry class இருக்கும், வீவிங் கிளாஸ் இருக்கும், வீவிங் மாஸ்டர்னு ஒருத்தர் அந்த காலத்து ஸ்கூல்ஸ்லாம் இருப்பார், இருக்கும்.
ம். ம். ம்.
அப்புறம் எம்ப்ராய்டரி கிளாஸ் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுக்குறோம்னு அவர் சொன்னார்.
ம். ம்.
உடனே என்ன சொல்லிட்டாங்க இவங்க, குலக்கல்வி குல்லுக்கப்பட்டருன்ட்டாங்க.
அது மட்டும் இல்ல. இன்றைய பகுத்தறிவுவாதிகள் என்ன சொல்றது? நான் என்ன படிக்கணும், நீ யாருய்யா தீர்மானிக்கிறதுன்னுலாம் கேட்கிறாங்க.
சரி, நீங்க என்ன படிக்கணும்னு நாங்க தீர்மானிக்கல, ரைட்?
ம்.
நாங்க என்ன சாப்பிடணுங்கிறதையும் நீங்க தீர்மானிக்க கூடாது. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஆப்ஷனலா அந்தந்த மாணவனுக்கு தேவையான அந்தந்த உணவை உங்களால கொடுக்க முடியுமா?
ரைட்? சத்துணவுல கொடுக்க முடியாது.
ம்.
அப்ப சமச்சீரான உணவு, சமச்சீரான கல்வின்னு சொல்றீங்க.
ம். ம்.
அப்போ எத்தனை, ஒரு நிமிஷம், வெரி சிம்பிள். இப்போ இந்த இந்தியன், ஐ மீன் சாரி, இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசிக்கு அவ்வளோ தூரத்துக்கு அத்தனை பெரிய கமிட்டியை போட்டு அத்தனை பேர்கிட்டையும் கருத்து கேட்டு அவ்வளோ நாள் வெயிட்டிங் ஸ்பேன் கொடுத்து எல்லாம் பண்ணாங்க.
ம்.
வெயிட்டிங் ஸ்பேனை ஒரு வாட்டிக்கு இல்லை ரெண்டு வாட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க.
ஆமா.
நீங்க சொல்லுங்க, இந்த சமச்சீர் கல்வி வந்த பொழுது யாருக்காவது அப்பேற்பட்ட ஒரு ஃபோரம் இருக்கு, அங்க போய் நம்மளால வந்துட்டு அதுக்கு பதிவு செய்ய முடியும், நம்மளுடைய கருத்துக்களனாவது தெரியுமா?
ம்.
இல்ல அனாலிசிஸ்க்கு எவ்வளோ ஓப்பனா கொண்டு வந்து வச்சாங்க அது.
ம்.
So it was almost an arbitrary execution of an education policy இந்த சமச்சீர் பொறுத்த வரைக்கும்.
ம். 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 ம்.
இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது, நம்ம ராஜாஜி விஷயம் பார்த்தோம் இல்லையா? அதே போல இந்த பகுத்தறிவுவாதிகள் இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கக்கூடிய எஜுகேஷன் பாலிசியையும் அதே குலக்கல்வி அப்படிங்கிற பேர்ல இவங்க மறுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க.
ம். ம்.
அதாவது கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த நம்ம தேசம் சுதந்திரம் வாங்கினதுல இருந்து தொடர்ந்து நம்முடைய தேசியத்திற்கு எதிராக சிந்திக்கக்கூடியவர்கள், அவர்கள் மார்க்சிஸ்டுகளா இருக்கலாம், இல்லைன்னு சொன்னா கம்யூனிஸ்டுகளா இருக்கலாம், ரெண்டும் ஒண்ணு கிடையாது, அது ஏன் அப்புறம் சொல்லுவேன்.
ம். ஒண்ணுதான்.
ஸோ இருக்கலாம், இல்லை மிஷினரிகளா இருக்கலாம், இல்லைன்னா அடிப்படைவாத இஸ்லாமியர்களா இருக்கலாம். இந்த மாதிரியான நபர்களை தொடர்ந்து நம்முடைய கல்விக் கழகங்கள்ல போட்டு போட்டு நம்மளுடைய கல்விக்கான அந்த வரைவை வந்து காங்கிரஸ் அரசாங்கம் உருவாக்கியே வந்திருக்கு. அதை மாத்தி கஸ்தூரி ரங்கன் கமிட்டியை போட்டு அதன் மூலமா ஒரு கல்வி வரைவை உருவாக்கி இருக்கிறது, நம்முடைய தேசத்திற்கு தேவையான கல்வி வரைவை உருவாக்கி இருக்கக்கூடியது இப்போ மோடிஜியினுடைய ஆட்சியில தான் நடந்திருக்கு. நம்ம பார்க்குறோம் கரண்ட் இன்னும் இந்த எஜுகேஷன் பாலிசியில் தான் நடந்திருக்கு.
ம்.
இதை ஏத்துக்கிறதுல அவங்களுக்கு என்ன ஒரே ஒரு பிரச்சனை அப்படின்னு கேட்டா, நிறைய பேர் இதை சொல்லியிருக்காங்க, இந்த 3 லாங்குவேஜை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அப்ப எக்ஸ்க்ளூசிவா ஹிந்தியை விற்கக்கூடியது செய்ய முடியாம போயிடும்.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, இவர்களுடைய அந்த எக்ஸாம் சிஸ்டம் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணினோம்னா, நான் சொன்ன அந்த விவேகம் அப்படிங்கக்கூடிய அந்த உண்மை எது உண்மை அல்லாதது எதுங்கிறத பகுத்தறிந்து பார்க்கக்கூடிய அந்த தன்மை மாணவர்களுக்கு ஏற்பட்டு போயிடும். ஏற்பட்டு போயிட்டு டாஸ்மாக் வரலன்னா நீங்களா காசு கொடுப்பீங்க கவர்மெண்ட்டுக்கு?
எக்ஸ்ட்ரா ரூ. 10 வாங்க முடியாது.
ஆமா, அந்த 10 ரூபா நீங்க கொடுப்பீங்களா? ஸோ இதுதான் அவங்களுடைய பிரச்சனை.
ம். அப்ப தமிழ்நாட்டுல சமச்சீர் கல்வி முறை இருக்கு. அப்புறம் மெட்ரிக் இருக்கு. சென்ட்ரல் போர்டு இருக்கு. ஐசிசி இருக்கு. ஐஜிஎஸ்சியா அது இருக்கு. அமெரிக்கன் சிஸ்டம் அந்த லாங்குவேஜ் இருக்கு. ஆங்கிலோ இந்தியன் சிஸ்டம் இருக்கு. இவ்ளோ விதவிதமான கல்வி முறைகள் வந்து தமிழ்நாட்டுல வந்து பிள்ளைங்க படிக்கிறாங்க. இவ்ளோ முறைகள்ல எதுல வந்து நீங்க சொன்ன சோ கால்டு அந்த மொராலிட்டி இருக்கிறது, அந்த சயின்டிஃபிக் எஜுகேஷன் இருக்கிறது, அந்த விவேகம் இருக்கிறது. இதெல்லாம் இருக்கிறது எந்த எஜுகேஷன்ல தமிழ்நாட்டுல இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம்?
சிபிஎஸ்சியில் இப்போ இருக்கிற new education policy or national education policy implementation மூலமாக ஓரளவுக்கு நமக்கு இந்த விஷயம் இம்ப்ளிமெண்ட் ஆகுதுங்கிறத வந்துட்டு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
ஓ!
பட் அதர் தேன் that நீங்கள் சொல்லக்கூடிய இந்த அமெரிக்கன் சிஸ்டம் ஆகட்டும், ஐஜிஎஸ்சி ஆகட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாதாரணமான ஒரு ஃபேமிலியால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத ஹைட்ல இருக்கக்கூடிய எஜுகேஷன். அதை நம்ம மறந்துடக்கூடாது.
ஓ! அதாவது எக்கனாமிக்கலி.
எக்கனாமிக்கலி, பொருளாதார ரீதியாக நீங்க அஃபோர்டே பண்ண முடியாத விஷயம்.
ஓகே. ம்.
இந்த பப்ளிக் ஸ்கூல்னு போடுறாங்க, இதெல்லாம் போடுறாங்க இல்லையா?
ம்.
அதாவது நீங்க சொல்லக்கூடிய இந்த இதெல்லாமே எக்ஸ்க்ளூசிவ். ஐஜிஎஸ்சி, அமெரிக்கன் இதெல்லாமே எக்ஸ்க்ளூசிவ்.
ம்.
ஏன்னா இது நீங்க ஒரு 6 ஃபிகர் சேலரி இருந்தா மட்டும்தான் உங்களோட குழந்தைங்களுக்கு உங்களால கொடுக்க முடியும். First thing.
ம். ம். Correct.
Second thing, அங்க ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங், அப்புறம் வந்துட்டு இந்த இது மூலமாலாம் வந்துட்டு that is to say language fluency அதிகப்படுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றது மூலமா ஓரளவுக்கு குழந்தைகளுடைய சிந்தனை சக்திங்கிறது அங்க அதிகமாக தான் இருக்கு.
ம். ம். இருக்கு. ம்.
பட் அன்பார்ச்சுனேட்லி இது எப்படி இருக்குன்னு பார்த்தா, என்கிட்டக்க ஒரு நல்ல விஷயம் ஆல்ரெடி ஃப்ரீயா இருக்கும் பொழுது, என்னாலேயே அதை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும், என்னோட ஓன் மதர் டங்லேயே அதை நான் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும் பொழுது, அதை விட்டுட்டு நான் அவ்வளோ காசு கொடுத்து அவங்ககிட்ட போனாதான் அது எனக்கு கிடைக்கும், அதுவும் ஃபாரின் மெத்தட்ல கிடைக்கும் அப்படின்னா how is this accepted?
ஆனா, அதுல வந்து நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம், பாரம்பரியம், மொராலிட்டி, தர்மம் எதுவுமே இருக்காதே.
இது எதுவுமே இருக்காது. See, morality is different from dharma.
ம்.
Morality is universal. Dharma is also universal, but is originated from India. But மொராலிட்டிங்கிறது universal, originated universally.
Okay.
அதை வேணா அவங்க சொல்லிக் கொடுக்கலாம் மேபி. பட் எவ்வளோ தூரத்துக்கு அதுலேயே பிப்ளிக்கல் எத்திக்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்கன்றது வேற சமாச்சாரம்.
ம். ம்.
அதுக்குள்ளே போக வேணாம், அது மதம் சம்மந்தப்பட்ட விஷயமா போயிடும்.
ம்.
But one thing we can know for sure is that இன்ட்ரின்சிக்கா நம்முடைய நூல்களில் இருக்கக்கூடியது தான் நமக்கு ஒட்டும்.
ம்.
நீங்கள் என்ன வேணாலும் வெளிநாட்டு ஃபுட்டு சாப்பிடலாம், ஆனால் கடைசியில் எண்ட் ஆஃப் the டே அந்த கறி குழம்பு, எண்ட் ஆஃப் the டே அந்த சாம்பார் சாதம், அந்த தயிர் சாதம், அந்த ரசம், அந்த அப்பளம், இது இல்லாமல் நீங்கள் எத்தனை வருஷம் ஓட்டிடுவீங்க? இல்லை வருஷ கணக்கில் இது இல்லாமல் இருந்து இது கண்ணால் பார்த்துச்சுன்னா ஆத்தாடின்னு ஓட மாட்டீங்க.
ம்.
அதாவது இந்த நார்த் இந்தியன் டூர் எல்லாம் போகும்போது நமக்கு ஃபர்ஸ்ட் இனிஷியலி நான்லாம் இந்த நார்த் இந்தியாவில் இருக்கிற எல்லா ஐட்டம்ஸுமே சாப்பிட்டு பார்த்துக்கணும்னு போவோம். இந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் நம்ம மைண்டில் ஒரு கொஸ்டின் வரும், தமிழ்நாடு சாப்பாடு எங்கெங்க கிடைக்கும்?
தாக்கு பிடிக்காது. <laughs> ஒரு ரச சாதம். ஒரு
எங்கேயாச்சும் ஆமா தேட ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? அந்த தேடுதல் நம்மளுடைய நாக்குக்கும் நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம்க்கும் இருக்கக்கூடிய அந்த தேடுதல் நம்ம மூளைக்கு இல்லைங்கிறது ரொம்ப வருத்தம்.
ம். அப்போ இந்த விஷயங்களெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும் பொழுது, இந்த சமச்சீர் கல்வி முறையில படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் உண்மையிலேயே பாவப்பட்ட பிள்ளைங்களால்ல தெரியுது.
Very true, very sad. ஏன்னா அவங்க எதை இழக்கிறாங்கன்றதே தெரியாம இழக்கிறது தான் பெரிய இழப்பு.
ம்.
இப்படி ஒரு இடம் இருக்குன்னு தெரியாத அந்த கிணற்று தவளை தன்மை ரொம்ப பெரிய இழப்பு.
ம்.
அதுதான். ரெண்டாவது, எந்த அளவுக்கு பேரண்ட்ஸ்க்கு அதுல இருந்து கவலை இருக்குன்னு பார்த்தா, அவன் மார்க் எடுக்க மாட்டேன்றாங்கிற கவலை இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி சர்ஃபேஸ் லெவல்ல வந்துட்டு படிக்க மாட்டேன்றான், ரெண்டாவது படிச்சதை ஞாபகம் வச்சுக்க மாட்டேன்றான், இந்த கவலைகள்லாம் இருக்கே தவிர ஒன்ஸ் அகெயின் அவங்களுமே மாரல் கேரக்டரை பத்தின கவலை பெருசா படுறதுக்கு ஆரம்பிக்கல.
ம்.
அதை அவங்க படுறதுக்கு ஆரம்பிக்கணும். இதுக்கும் அதுக்கும் டைரக்டான கனெக்ஷன் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா வித்யா வினய சம்பன்னே அப்படின்னு நம்முடைய சாத்திரங்கள் சொல்கிறது. அதாவது கல்வி என்பது பணிவிலிருந்து கிடைக்கக்கூடியது.
ரைட்?
கண்டிப்பா.
ரெண்டாவது, செல்ஃப் சென்டர்டா இருக்கக்கூடாதுங்கிறது தான் நம்முடைய மாரல் சிஸ்டம். பாக்கி எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய தர்மங்களுமே மனிதனை சென்டர்ல வச்சிருக்கு, ஹியூமன் சென்ட்ரிக். நம்மளுடைய ஒரே ஒரு தர்மத்துல மட்டும்தான் it is universe centric, right? எல்லாவற்றுக்கும் இந்த மனிதன் துய்ப்பதற்காக படைக்கப்பட்டன கிடையவே கிடையாது. இந்த ஒட்டுமொத்த பெரிய பிரபஞ்சத்துல நீ ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு தூசி அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த உண்மைகள், இதெல்லாம் ஸ்பிரிச்சுவல் கிடையாது, ரியாலிட்டி.
கரெக்ட்.
இதை விட ஒரு பெரிய ரியாலிட்டி இருக்க முடியாது. ஸோ இந்த ரியாலிட்டிக்கு கிட்டக்க கூட போகாம அவங்க நகர்ந்து நிற்கிறாங்க அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கிரிஞ்சுங்கிற ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சி வச்சு இது எல்லாத்தையுமே கிரிஞ்சு கான்டென்ட் ஆக்கி விட்டானுங்க.
<laughs> என்ன சொன்னாலும் கிரிஞ்சு.
எக்ஸாக்ட்லி,
பிள்ளைங்க பேரண்ட்ஸ் சொல்ல சும்மா கிரிஞ்சு மாரி பண்ணாதம்மா அப்படிம்பாங்க.
ஆமா. ஸோ இது என்ன, எதை காட்டுது அப்படின்னா, dismissing something without even willing to know what it is. இது இன்டலெக்சுவல் லேசினஸ் தான், வேற எதுவும் கிடையாது.
கரெக்ட். அப்போ முதல்ல நம்ம திருத்த வேண்டியது யாருன்னு பார்த்தா பெற்றோர்கள்.
எஸ், அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணும். என்னன்னா, உங்களுடைய பேரண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததை விட அதிகமாக நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க.
அவங்க அது முதல்ல தேடி நெறைய கத்துக்கிற பொறுமையோ, தேடலோ அவங்ககிட்ட இருக்குதான்னு பார்த்தா இல்லையே!
There are so many places where you can learn. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு நிறைய இந்த யூடியூப்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த கான்டென்ட் போட்டுட்டு தான் இருக்காங்க, இருக்கும்.
ம்.
நிறைய பேர் இந்த கான்டென்ட்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம்.
ம். எத்தன பேர் அத பார்க்குறாங்க?
ஸோ பார்க்கறது கிடையாது. 11 வியூ போயிட்டு நின்றுரும். ரைட், நம்மளும் ஒரு 4 எபிசோட போட்டுட்டு பார்த்தோம்.
<laughs> கரெக்ட்டா சொல்றீங்க. நம்மளும் எவ்வளவோ போடுறோம். ஆனா அது வந்து நீங்க மத்த விஷயங்கள்ல இருக்கிற அந்த அது என்ன ஆர்வமும், துடிப்பும், ஒரு சந்தோஷமும் இதுல உங்களுக்கு கிடைக்கலைங்கிற போது ரொம்ப வருத்தமா தான் இருக்கு.
எஸ், எக்ஸாக்ட்லி. ஸோ பேசிக்லி உட்காந்து கவனிக்கிறது அப்படிங்கக்கூடிய அந்த விஷயத்தை வந்து கொண்டு வரணும். ரெண்டாவது, இந்த கான்டென்ட்டை வந்து நீங்கள் வேற விதமாலாம் கடத்த முடியாது, கஷ்டம்.
கரெக்ட்.
இந்த கான்டென்ட்டை நீங்கள் இப்படி தான் கொடுத்தாகணும்.
ஆமா.
ரைட்? எல்லாம் வந்துட்டு இந்த நியூ ஏஜ் ஆத்திச்சூடின்னு ஒரு பாட்டு போட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயிரும். ஸோ அதை கேட்டாவது ஒருவேளை ஆத்திச்சூடினா என்னன்னு போய் 4 பேர் தேடி இருப்பான்.
கரெக்ட்.
ரைட். ஸோ அந்த மாதிரிலாம் இந்த கான்டென்ட்டை கடத்த முடியாது. இதுக்குன்னு ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தட் இருக்குது, அதன் பிரகாரம் தான் இதை சொல்லி கொடுத்தாகணும். பட் அதை கற்றுக்கிறதுக்கு முன் வருவது அப்படின்றது just 15 minutes per day. Parents இதுக்காக அவங்களோட குழந்தைங்களை ஒதுக்க வச்சாங்க அப்படின்னா கூட நம்ம இவ்வளோ நேரம் உட்காந்து பேசினதுக்கு பயன் இருக்கும்.
கண்டிப்பா. என்ன பெற்றோர்களே, கடைசியா உங்ககிட்ட தான் வரேன். நிகழ்ச்சிய பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்முடைய பிள்ளைங்க எந்தவித ஆபத்துல இருக்காங்க அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு 15 நிமிஷம் ஒதுக்குங்க. யாருக்காக? உங்களுக்காக, உங்க குடும்பத்துக்காக, உங்க குழந்தைக்காக, சமூகத்துக்காக, இந்த நாட்டுக்காக நீங்க ஒதுக்குனீங்கன்னா, ஒரு சிறந்த குழந்தையா நீங்க உருவாக்க முடியும். அவங்க ஒரு மொராலிட்டி உள்ள குழந்தையா, ஒரு ஒழுக்கமுள்ள குழந்தையா, ஒரு ஆன்மீக பாதையில செல்லக்கூடிய குழந்தையா, இந்த நாட்டை, இந்த உலகத்தை, இந்த சமூகத்தை நேசிக்கிற ஒரு குழந்தையா நீங்க மாற்ற முடியும். அது உங்க கையில தான் இருக்கு. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த அரங்கத்தில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட திரு ராகவேந்திரன் அவர்களுக்கு எங்கள் தீகாதர்ஷன் மூலமாக நன்றி.
தீகாதர்ஷன் நேயர்களுக்கு என்னுடைய நன்றி, வணக்கம்.